Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி கொத்தமல்லி தலையும் தக்காளியும் வச்சு சட்னி பண்ணிடலாங்க. அதுக்கு கொத்தமல்லி வந்துங்க நான் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு சுத்தமாக கழுவி எடுத்து அஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து சுத்தமாக கழுவி எடுத்து ஒரு கப்பில் வச்சுட்டுங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணிவிட்டு நாலு பெரிய வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, இஞ்சி ஒரு துண்டுங்க, கொத்தமல்லி கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்தப்பருப்பு ஒரு ஸ்பூன் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க ரெடியாக. கொத்தமல்லி தலையினால் என்ன நன்மைன்னு பார்த்தீங்களா, இது செரிமானத்தை மேம்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்துங்க அதிகரிக்குது, ரத்த சர்க்கரை அளவை குறைக்குது, இவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த சட்னி வந்துங்க. கொத்தமல்லி சட்னி வந்துங்க எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, கெட்ட கொழுப்பு எல்லாம் வந்து குறைக்குது, சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, பதற்றத்தை குறைத்து உறக்கத்தை அதிகரிக்கிறதுங்க. அவ்வளோ நல்லதுங்க. ஒரு வாணலி வச்சுங்க, வாணலி சூடானோன்னா ஆயில் மூணு டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. கடலப்பருப்பு நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுருக்குறேங்க. உளுந்த பருப்பு ஒரு ஸ்பூன். நல்லா பொன்னிறமாக வணங்கட்டுங்க. எடுத்து இது ரெண்டையும் நல்லா வணங்கின பிறகு ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. கெட்ட கொழுப்போட அளவையெல்லாம் வந்துங்க இந்த கொத்தமல்லி தக்காளி சட்னி குறைக்குங்க. சருமத்திற்கு ரொம்ப நன்மை பயக்குங்க. எடுத்து ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாங்க அது தனியாக. அதுக்கப்புறமா மறுபடியும் வாணலியில் எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டுங்க. அதில் வந்து பூண்டு, இஞ்சி, வரமிளகா நாலுங்க, பெரிய வெங்காயம் நாலு பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேங்க. சின்ன வெங்காயம் தேவைன்னாலும் நீங்கள் சின்ன வெங்காயத்துலேயும் வணக்கலாங்க, சூப்பராக இருக்குங்க. கிருமிகளுக்கான எதிரான பண்புகளை கொண்டுள்ளது. இது உணவில் உள்ள நோய்க்கிருமிகளை அழிக்க உதவுகிறது இந்த கொத்தமல்லி தக்காளி சட்னி. மன அழுத்தத்தை குறைத்து உறக்கத்தை மேம்படுத்த இந்த கொத்தமல்லி சட்னி ரொம்ப உதவியாக இருக்குங்க. அது தக்காளி சேர்த்து செய்யும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வணங்கின பிறகு ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அதையும் நல்லா வணக்கலாங்க. இது ரத்தத்தின் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்க உதவுகிறது. நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்ப நன்மை பயக்குங்க. கொழுப்பின் அளவை குறைக்க உதவுகிறது இந்த தக்காளி கொத்தமல்லி சட்னி. கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்குங்க. அதோட கருவேப்பிலையும் சேர்த்திட்டிங்கன்னா அவ்வளோ நல்லது. கொத்தமல்லி தலையை நல்லா ஒரு கட்டு வாங்கியிருந்தேங்க. வாங்கி சுத்தமாக கழுவிட்டு இந்த சைஸுக்கு கட் பண்ணி போட்டுக்குங்க. அதையும் இணைச்சி நல்லா வணக்கி விட்டுறலாங்க. தேவையான அளவு சால்ட்டு எல்லாம் போட்டுக்கலாங்க. எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு மேம்படுத்த உதவுகிறதுங்க. நான் வாரத்தில் ஒரு தடவையாவது செஞ்சிருவேங்க கொத்தமல்லி சட்னி, கருவேப்பிலை சட்னி எல்லாம். இப்படி நீங்கள் தக்காளியோடு சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்குங்க. பத்தலினா கூட அப்புறம் போட்டுக்கலாங்க.
வரமிளகா மூணோ நாலோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் ரொம்ப காரம் அதிகம் சேர்த்திக்க மாட்டேன். தேங்காய் வந்துங்க ஒரு சில்லு ரெண்டு பெருவிரல் சைஸுக்கு தேங்காய் எடுத்துட்டேங்க. அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நல்லா கொத்தமல்லி தழை இந்த பதத்துக்கு வணங்கினா போதுங்க. தக்காளி, கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாமே இந்த பதத்தில் இருந்தாலே போதுங்க. தேங்காயும் நல்லா ரெண்டு பெருவிரல் சைஸுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அதையும் ஒரு சுற்று நல்லா வணக்கி விட்டுட்டு எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. இவ்வளவு சக்தி வாய்ந்த நன்மை பயக்கும் கொத்தமல்லி தக்காளி சட்னியை நல்லா வணக்கியாச்சுங்க. எடுத்து ஒரு தட்டில் ஆற வச்சுட்டுங்க. அதுக்கு முன்னாடி அந்த கடலப்பருப்பும் உளுந்து பருப்பும் போட்டோம் இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு வந்து பொடிச்சிட்டு வந்துடலாங்க. ஆறிடுச்சுங்க. அதை பொடிச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்துங்க சேர்த்தணுங்க. அதுக்குள்ளே தட்டில் அது ஆறிட்டுருக்கட்டுங்க. முதல்ல கடலப்பருப்பு உளுந்து பருப்பு மட்டும் பொடிச்சிட்டு இந்த மாதிரி ஆற வச்சுருங்க ஒரு தட்டில். நல்லா ஆற வச்சு தாங்க எப்பவுமே சட்னி அரைக்கிறதெல்லாம் செய்யணுங்க. இதை போய் பொடிச்சிட்டு வந்துடலாங்க. பொடிச்சிட்டு வந்த பிறகு அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் தக்காளியும் நீங்கள் சேர்த்தி பாருங்கள். அவ்வளோ பார்த்தீங்களா, இந்த மாதிரி பொடிச்சிடணுங்க கடலப்பருப்பையும் உளுந்த பருப்பையும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயமெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்குள்ளே அது ஆறிடுச்சுங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஃபேன் காற்றுல வச்சுட்டேங்க, சீக்கிரம் ஆறிடுச்சு. அதையும் அதோட ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்காதீங்க, ஓரளவுக்கு பருவருன்னு இருக்கணும். எந்த சட்னியுமே ரொம்ப நெகு நெகுன்னு அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அதை எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. அவருக்கு வேறு டைம் ஆயிடுச்சுங்க. சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்கள் குழந்தைக்கு வந்துங்க இந்த கொத்தமல்லி சட்னியெல்லாம் ஒரு சில குழந்தைங்க நான் சாப்பிட மாட்டேன், கொத்தமல்லி தழை சட்னி இதோட தக்காளி சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. எடுத்து தாளிச்சிடலாங்களா? எடுத்து பவுலில் மாற்றிட்டேங்க. தாளிப்பு கரண்டி வச்சுங்க. ஆயில் ஒரு டீஸ்பூன் முட்டுக்கலாங்க. கடுகு உளுந்த பருப்பு ஒரு டீஸ்பூனுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை வரமிளகா ஒன்றுங்க கிள்ளி போட்டுக்கலாங்க. மொத்தமாக நாலு வரமிளகாயில் தாளிக்கும்போது ஒன்று, வணக்கும் போது மூணு வரமிளகா சேர்த்திட்டேங்க. கடுகு உளுந்த பருப்பு சேர்த்திட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வரகு வரமிளகாய் ஒன்று வந்து பெருசாக ஒரு வரமிளகாய் எடுத்து நாலாக கிள்ளி போட்டேங்க. கொத்தமல்லி தழை ஒரு கீற்றுங்க.
அஞ்சாறு கொத்தமல்லி த கருவேப்பிலை இருக்குங்க. அதையும் வந்து தாளித்து சட்னியில் சேர்த்தியாச்சுங்க. கொத்தமல்லி தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நீங்கள் பார்ப்பீங்க, இது வந்து இட்லி தோசை எதில் வேணாலும் ஊத்தாப்பம் எதில் வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. நான் பாருங்கள் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக எங்கள் வீட்டுக்காரர் சப்பாத்தி கேட்டாருங்க. சப்பாத்தி நல்லா போட்டுங்க, கோதுமை சப்பாத்திங்க நல்லா போட்டுட்டு அதை எடுத்துங்க. நான் ரெண்டு தான் சாப்பிடுவேங்க, அவர் மூணு அண்ணன் சாப்பிடுவாருங்க, அவ்வளோதாங்க. சப்பாத்தி நல்லா ரெடி பண்ணி போட்டுட்டு அதில் இந்த கொத்தமல்லி தழையும் தக்காளி சட்னியும் ஒரு ஸ்பூன் எடுத்து ஒவ்வொரு சப்பாத்திக்கும் ஒவ்வொரு ஸ்பூன் வச்சு பாருங்கள், எடுத்து போட்ட பிறகு காட்டுறேன் பாருங்களேன். குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் கொடுங்க, அழகாக சாப்பிட்ருவாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு இப்படி எடுத்து சா போட்டு கொடுத்தோன்னா சாப்பிட்ருவாருங்க. ஒரு ஸ்பூன் எடுத்துங்க, சப்பாத்தில இப்படி மேலாப்படி தடவிங்க, நல்லா சுருட்டி கொடுங்க. இப்படியே கடித்து கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து கடித்து சாப்பிட்ருவாங்க. பார்த்திங்களா? இந்த மாதிரி பண்ணிங்க, இப்படி சுருட்டிடுங்க. சப்பாத்தியை சுருட்டி இப்படி வச்சிட்டிங்கன்னா அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைங்க கடிச்சு கடிச்சு சாப்பிட்ருவாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு இப்படி பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஹை பட்டனை மறக்காமல் தட்டிடுங்க. வாரத்தில் மூணு தடவை ஹை பட்டன் தட்டினீங்கன்னா போதுங்க. மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye friends.